இந்திய சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கான IAS தேர்வுல இந்திய அளவுல 4வது இடம் பெற்று தேர்ச்சி அடைஞ்சு மிகப்பெரிய பதவி கையில கிடைச்சாலும் கிடைச்ச உடனேயே தன்னோட ராஜினாமா கடிதத்தை எழுதி கொடுத்தவர் தான் subhash chandra bose. இதுக்கு உங்க அப்பா அம்மா வருத்தப்பட மாட்டாங்களான்னு கேட்ட கேள்விக்கு என்னுடைய தாய் தந்தையருக்கு வருத்தமா தான் இருக்கும், ஆனா என்னுடைய தாய் நாட்டோட வருத்தம் அதை விட பெருசுன்னு அதிர்ச்சி அளித்தாரு. ஆங்கிலேயர்களுக்கு கீழ்ப்பணிந்து நடக்க மாட்டேன்னு அப்படி ஒரு பிடிவாத குணம் subhash chandra bose கிட்ட இருந்துச்சு. 1924 பர்மாவோட மாண்டலே சிறையில அடைக்கப்பட்டிருந்தப்போ மோசமான சிறையில இருந்துகிட்டே ஜெயிச்சவர் தான் subhash chandra bose. விடுதலை செய்யணும்னா நீங்க 2 விஷயம் பண்ணணும்னு பிரிட்டிஷ் அரசு சொல்லிருந்துச்சு. ஒன்னு, மன்னிப்பு கேட்கணும், இல்ல 3 ஆண்டுகள் இந்தியாவுல நுழையாம இருக்கணும்னு. சுபாஷ் அவர்களுடைய வீட்டுல எல்லாரும் எப்படியாவது நீ வெளியில வந்தா போதும், உனக்கு உடல்நிலை வேற சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்ப கூட subhash chandra bose மன்னிப்பு கேட்கல. நான் ஒன்னும் கோழை கிடையாது, என்னுடைய நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்ல அவன் யாருன்னு ரொம்ப வீரமா கர்ஜனை முழக்கமிட்டவர் தான் subhash chandra bose. இவ்வளோ இருந்தும் இவருடைய மரணம் மட்டும் இப்போ வரையும் மிஸ்ட்ரியா தான் இருக்கு. அவருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற கேள்வி இப்போ வரையும் எல்லாருக்குள்ளயும் இருந்துட்டே தான் இருக்கு. இந்தியாவை விடுவிக்க குறிக்கோளோடு அவர் உருவாக்குனதுதான் இந்திய தேசிய ராணுவம். இப்போ வரையும் subhash chandra bose அவர்களுடைய இந்த நாட்டுக்கான பணி நம்ம மனசுல நீங்காம இடம் பிடிச்சிருக்கு. உத்தியோகபூர்வமா அரசாங்க பதிவுப்படி ஆகஸ்ட் 18 1945 தைவான்ல ஒரு விமான விபத்துல இறந்தார்னு தெரிய வந்திருக்கு. அவருடைய மரணத்தோட சரியான சூழ்நிலைகள் இப்ப வரையும் தெளிவா இல்ல. சர்ச்சைகளும் ஊகங்களும் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விமான விபத்து ஒரு விபத்து அப்படின்னு சில பேர் நம்பினாலும் மத்தவங்கெல்லாம் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால இது திட்டமிட்டப்பட்டது அப்படின்னு நினைக்கிறாங்க. 1946ஆம் ஆண்டு விசாரணையில அவர் இறந்து விட்டதா இந்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சது. அப்படி இருந்தும் போஸ் அவர்களுடைய குடும்பத்தினரும் ஆதரவாளர்களும் அவர் விபத்திலிருந்து தப்பிச்சு தலைமறைவாகி இருக்கலாம் அப்படின்னு நம்புனாங்க. இந்த சூழ்நிலையோட விளைவா பல சர்ச்சைக்குரிய கோட்பாடுகளும் அவருடைய மரணத்திலிருந்து எல்லாருக்கும் தோன்றுனுச்சு. மரணத்தை பத்தி பல விஷயங்கள் பேசப்பட்டது. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு பிரபலமான விஷயம் என்னன்னா, போஸ் அவர்கள் விமான விபத்துல இறக்கல அப்படின்னு பிரிட்டிஷ் அதிகாரிகள் கிட்ட இருந்து தப்பிக்க அவருடைய மரணத்தை அவர் ஃபேக்கா ரெடி பண்ணாரு அப்படின்னு நம்பப்படுது. மாறு வேடத்துல வாழ்ந்ததாகவும் ரகசியமா இந்திய சுதந்திரத்துக்காக தொடர்ந்து உழைத்ததாகவும் இப்போ வரையும் பல பேர் நம்புறாங்க.
இருந்தாலும் இந்த கோட்பாட்டை ஆதரிக்க உறுதியான ஆதாரங்கள் எதுவுமே நமக்கு கிடைக்கல. இந்திய அரசாங்கத்தால போட்டி அரசியல் பிரிவுகளால கொல்லப்பட்டதா ஒரு பக்கம் கூறப்படுது. புதிதா உருவாக்கப்பட்ட இந்திய அரசாங்கத்திற்கு அச்சுறுத்தலா கருதப்பட்டதாகவும் அதிகாரம் பெறுவதை தடுக்க அவர் நீக்கப்பட்டதாகவும் சிலர் நம்புறாங்க. ஆனா அவர் எப்படி இறந்தாருன்னு இப்ப வரையும் மர்மம் நீடிக்குது. 20ஆம் நூற்றாண்டுல எல்லாராலையும் நம்பப்பட்ட ஒரு விஷயம் பைசாபாத் புனிதர் அப்படின்னு அழைக்கப்படுற கும்னாமி பாபா 20ஆம் நூற்றாண்டுல இந்தியாவுடைய உத்தரப்பிரதேச மாநிலத்துல வாழ்ந்த ஒரு துறவி. 1945 காணாம போன இந்திய தலைவர் netaji subhash chandra bose அப்படின்னு பரவலா நம்பப்பட்டுச்சு. உறுதியான ஆதாரம் எதுவுமே ஆதரிக்கல அப்படின்னாலும் இதுவும் யூகத்துக்கும் விவாதத்துக்கும் உரிய விஷயமாவே இப்ப வரையும் இருக்கு. இந்திய அரசாங்கம் இந்த வழக்குல பல விசாரணைகளை நடத்துனுச்சு. மிக மிக விசாரணைகள்லாம் அதிகமான பிறகு மர்மமான சாதுவை அடையாளம் காண்றதுக்காக அலகாபாத் உயர் நீதிமன்றத்தோட உத்தரவின் பேர்ல 2016 அமைக்கப்பட்ட நீதிபதி சகாய் விசாரணை ஆணையம் டிசம்பர் 16, 2019 அன்னைக்கு உத்தரப்பிரதேச முதல்வர் கையெழுத்திட்ட அறிக்கையில கும்னாமி பாபா நேதாஜிய பின்பற்றுபவர் அப்படின்னு, நேதாஜியே இல்ல அப்படின்னு ஒரு விஷயத்த வெளியில் கொண்டு வந்தாங்க. 1945 விமான விபத்துல இறந்ததா நம்பப்படக்கூடிய subhash chandra bose உண்மையிலேயே உயிர் பழைச்சிருக்கலாம் அப்படின்னு 1966 தாஷ்கண்டுல இந்திய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியோட மரணத்துல பங்கு வகிச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு சதி கோட்பாடும் இருக்கு. சில சான்றுகள் சாஸ்திரி அப்படின்னு கூறப்படுது. போஸ் இறந்த பிறகு உயிரோட இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஜவஹர்லால் நேருவோட அதே பக்கத்துல இல்ல. போஸோட வழக்கையை தீர்க்க சாஸ்திரி விரும்பியதாகவும் கூறப்பட்டுச்சு. சாஸ்திரியோட குடும்ப உறுப்பினர்கள் சிலர் தாஷ்கண்டிலிருந்து வீட்டுக்கு வந்து கடைசி அழைப்புல அவர் வீட்டுக்கு கொண்டு வருவதா சில நல்ல செய்திகளை குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு நம்புனாங்க. subhash chandra bose குறிப்பதா இருக்கலாம் அப்படின்னு நம்பினப்போ இந்த கோட்பாடு எந்த ஒரு நம்பகமான ஆதாரங்களாலும் ஆதரிக்கப்படவில்லை. இதுவும் ஒரு சதி கோட்பாடா தான் இருந்துச்சு. சாஸ்திரியோட மரணம் குறித்த அதிகாரப்பூர்வ அரசாங்க விசாரணையில மாரடைப்பால இறந்ததா முடிவு செஞ்சது குறிப்பிடத்தக்கது. இந்த விளக்கமும் வரலாற்றாசிரியர்கள் மட்டும் இல்லாம நிபுணர்களால பரவலா ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. netaji subhash chandra bose அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருந்து அவரை பின்பற்ற எல்லாருமே அவர் இறந்ததா முதல்ல நம்பவே இல்லை. இப்போ வரையுமே அவருடைய மரணத்துல பலவிதமான சர்ச்சைகள் ஒளிந்துதான் இருக்கு. ஆனாலும் அவருடைய ஞாபகங்கள் எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கும். இந்தியா சுதந்திரம் பெறுவது கடினம்னு ஹிட்லர் சொன்னப்போ எனக்கு எவனோ அரசியல் சொல்லித்தர தேவையில்லை, உங்களுடைய அதிபருக்கு நீங்க கூறுங்கன்னு மொழிபெயர்ப்பாளர்கிட்ட சொல்லிட்டு கோபமா வெளியேறி வந்தவர் தான் சுபாஷ்.
உலகத்தோட மிகப்பெரிய சர்வாதிகாரியான ஹிட்லர் முன்னாடியே முதல் முறையா அப்படி ஒருத்தர் பேச சுபாஷ் அவர்களுடைய திராணிய நினைச்சு எல்லாரும் வியந்து பார்த்தாங்க. ஹிட்லரையே எதிர்த்து பேசினவர் மரணத்தை எதிர்த்து வாழ்ந்திருக்க மாட்டாரா அப்படிங்கிற எண்ணம் தான் இப்போ வரையும் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கு.